தஞ்சையில் மரம் நடுவதற்கான இடங்களை ஒதுக்காமல் சாலை விரிவாக்கம் செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் வெயில் காலத்தில் ஒதுங்கக்கூட இடம் இருக்காது என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் சரவணகுமார் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தஞ்சையில் கடந்த பதினைந்து நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து நூறு சதவீதத்தை தாண்டி வெயில் பதிவாகி வெப்பமானது பதிவாகி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கே அச்ச அச்சப்படும் நிலையில் உள்ளனர். மேலும் கடந்த இரண்டு நாட்களாக வெப்ப அலையானது அதிகமாக வீசி வருவதால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தொப்பி துணியை பயன்படுத்தி கொண்டு தங்களை தற்காத்துக் கொண்டு சாலையில் சென்று வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை தஞ்சை மைய பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை ஒன்று செல்கிறது. அதாவது பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில்வே ரயில் நிலையம் வழியாக பட்டுக்கோட்டை செல்லக்கூடிய சாலை. இந்த சாலை பணியானது தற்போது தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. விரிவாக்கம் செய்யும் பணியானது சாலையிலிருந்து இரண்டு புறங்களிலும் மணல் பகுதிகளே இல்லாத அளவிற்கு முழுவதுமாக ஜல்லிகள் நிரப்பி சாலை அமைத்து வருகின்றனர். இதனால் தற்பொழுது வருங்காலங்களில் ஏதேனும் மரம் நட்டலாம் என்றால் கூட அதற்கு இடமில்லாதவாறு இருக்கிறது. அதனால் தஞ்சை பகுதி மக்கள் தற்பொழுது பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையம் செல்வதாக இருந்தாலும், ரயில் நிலையத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் செல்வதாக இருந்தாலும் இந்த வெயில் நேரங்களில் ஒதுங்குவதற்கு கூட இடமில்லாத நிலையில் இருக்கிறது. சின்ன சின்ன மரங்களின் நிழல்களில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் நின்று செல்கின்றனர். தற்பொழுது தஞ்சையை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ சாலை விரிவாக்கம் பண்றாங்க, ரோட்ல ரெண்டு பக்கம் மரங்கள்லாம் இருந்துச்சு, வெட்டப்பட்டுருச்சு, மரம் நடுவதற்கு கூட இடம் இல்லாத இருக்கு. இந்த நிலையில வெயிலுக்கு எப்படி தஞ்சையில எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு?
இல்லை, இப்போ ஃபுல்லாகவே வெயில் காரணமாக வெப்பால வீசுது. நடந்து போகிறது டூ வீலர்ல நடந்து போகிறத விட டூ வீலர்லேயும் போக முடியாத அளவுக்கு வேகமான வெப்ப காற்று வீசுது. வே எங்கேயுமே நிழல் கூட ஒதுங்க முடியாத அளவுக்கு மரங்கள் எந்த பக்கமுமே இல்லை. சாலையில் இரு மரங்களில் இரு மரங்களையும் வந்து மரங்கள் நட்டிருந்தா கூட கொஞ்சம் நம்ம வெயிலுக்கு ஏதாவது ஒதுங்கினா கூட மழையில வெயிலோட தாக்கத்தை நம்ம குறைக்கிறதுக்கு ம மரம் நிழல்ல ஒதுங்கலாம். அந்த மாதிரி இடம் கூட இல்லாமல் சாலைகள் அமைக்கப்பட்டு ரெண்டு பக்கம் மரங்கள் எல்லாமே வெட்டப்பட்டுருச்சு. எங்கேயும் ஒதுங்கிறதுக்கு இடம் கூட இல்லை. வெயில்ல மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த வருஷம் ரொம்ப கடுமையா இருக்குது. வெப்பலை வீசுதுன்னு ஏற்கனவே நிறைய தடவை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இன்னும் அக்னி நட்சத்திரம் கூட வரல. அந்த டைம்ல இவ்வளோ வெயில், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த சாலை ஓரங்களில் மரங்களை நட்டு அவங்க நடந்து போறதுக்கு இப்போ ஏதுவா ஏதாவது வழி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவது என்னதான் மக்கள் நிற்பதற்கு நிழற்குடைகள் அமைத்தாலும் கூட இயற்கையாக கிடைக்கக்கூடிய மரங்களில் இருந்து மட்டுமே பொதுமக்கள் அந்த வெயில் காலங்களில் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். பொதுமக்களும் வீடுகளில் மரம் வளர்ப்பதை ஊக்கப்படுத்த வேண்டும். தங்கள் தங்களது குழந்தைகளையும் ம மரம் வைப்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மேலும் அரசு அதிகாரிகள் இதுபோன்ற சாலை விரிவாக்க பணிகள் செய்யும் பொழுது பத்தடிக்கு ஒரு முறை ஒரு குழி வைத்து விட்டாவது அந்த சாலையை வைத்தால் வருங்காலங்களில் உள்ள இளைஞர்கள், இளைய சமு இளைய சமுதாயத்தினர் இயற்கையோடு வாழ்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை தஞ்சை பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தஞ்சையிலிருந்து News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் சரவணகுமார்.